இல்ல மாமா இல்ல சார், அவர்
இல்ல மாமான்னு கூப்பிடக்கூடாது. மாமாங்கிறது நல்ல இதுதானே, ஏன் மாமான்னு எல்லாரும் கூப்பிடலாமே. கனிமொழி நாடார் என்றால் கருணாநிதி நாடாரு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாடாரு அப்படி இல்லை நீங்க சொல்லணும். அவங்க முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்கே அவங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. அவங்க எப்படி நாடாரா இருக்க முடியும்? தமிழ் சமுதாயமே அவங்க கிடையாதுன்னு சொல்றோம். நீங்க நாடாரன்னு எப்படி கேள்வி கேட்கீங்க? புறவழி வாசல்ல ஹிந்தி கத்து கொடுத்துட்டு எம்பியா இவரை ஏன் அனுப்புறீங்கன்னு கேட்டா தயாநிதி மாறன் ஏன் எம்பியா இருக்குன்னா அவருக்கு ஹிந்தி தெரியும் அதனால அனுப்புறேன்னு சொல்ற ஒரு அயோக்கியத்தனமான அரசியல் பண்ணது திராவிடர் கழகம். அவன் வீட்டு பொண்ணையும் அவன் வீட்டு பையனையும் அவன் நடத்துற பள்ளிக்கூடத்திலையும் முழுக்க முழுக்க ஹிந்தியை தான் பயன்படுத்தியிருக்காங்க. இவனுங்க தான் திராவிடர்கள் என்று சொல்லக்கூடிய தமிழ் இன விரோதிகள் தான் முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிராக வேலை செய்யறது. அதனால முதல்வர் ஸ்டாலினை எல்லாரும் மாமா என்று அன்பாக அழைக்க வேண்டும் என்கிறத நான் அந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருப்பவர் தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் தலைவர் முத்துரமேஷ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஜாதி வாரி கணக்கெடுப்பு தொடர் முழக்கமாக எங்களோடது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து போராட்டம் நடத்தியிருக்கீங்க. இந்த போராட்டத்தினுடைய ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
தமிழ்நாட்டில் 1931க்கு அப்புறம் இதுவரைக்கும் ஜாதி ரீதியான கணக்கெடுப்பு நடக்கப்படவில்லை. தமிழ்நாட்டில் சட்டமன்ற உறுப்பினர்களாக 35க்கு மேற்பட்டவர்கள் தெலுங்கர்களாக மாற்று மொழியினர்களாக இருக்கிறார்கள். 9 அமைச்சர்கள் தெலுங்கராக இருக்கிறார்கள். மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்டது எதற்காக? அவங்கவுங்க மாநிலம் அந்த மொழி அந்த மக்கள் அந்த அவங்க ஆட்சி செய்யணுங்கிற அடிப்படையில தான். ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ் அல்லாதவர்கள் தொடர்ந்து ஆட்சி செய்வது வந்து தொடர்ந்து நடைபெற்று இருக்கிறது. முதல்வர், இப்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள், அதுக்கு முன்னாடி கருணாநிதி, இந்த மாதிரி தமிழர்கள் ஒற்றுமையாக திரண்டு விட்டால் தாங்கள் முதலமைச்சர் ஆக முடியாது அப்படிங்கின்ற அந்த கருத்து அடிப்படையிலும் தமிழகத்திலே இவங்களுடைய சாதி எண்ணிக்கையே வெறும் 10,000க்குள்ளதான் இருக்கும். ஆனா முதலமைச்சர், துணை முதலமைச்சர் சம்பந்தமே இல்லாம நாடார் தொகுதியான தூத்துக்குடியில வந்து அவங்க சகோதரி வந்து எம்பி, அவங்க அப்புறம் மச்சான் சென்னையில எம்பி, இப்படி வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதி 10,000 பேர் கூட இல்லாத ஒரு ஜாதி தமிழகத்தில் ஆட்சி செய்வதுங்கிறது தமிழர்களாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது, யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த உண்மை தெரிந்துவிடும். சாதி ரீதியான கணக்கெடுப்பு எடுத்தால் தமிழ் சமுதாய எண்ணிக்கை எவ்வளவு, மற்ற சமுதாய மக்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, சிறுபான்மை எண்ணிக்கை எவ்வளவு, இதெல்லாம் தெரிஞ்சிடுங்கிற அடிப்படையில இவங்க எடுக்கிறதுக்கு மறுக்கிறாங்க.
ஆனா அவங்களுடைய வாக்குறுதிகள்ல சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும் தானே சொல்லியிருந்தாங்க ஏற்கனவே.
இல்ல, இது வந்து சொல்லி மக்களை ஏமாத்துறது. இப்ப அவங்க நிறைய விஷயங்களை வந்து அப்படி பார்த்தா போன எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா டாஸ்மாக் கடையை நாங்க மூடுவோம், அதிக விதவைகள் உள்ள மாநிலம் தமிழ்நாடுன்னாங்க. டாஸ்மாக் கடை மூடினாங்களா? எலக்ட்ரிக் பேர்ல அதிகமா இன்னும் புதுசு புதுசா கடைகள் தெருக்கு தெரு மளிகை கடை மாதிரி திறந்து வச்சிருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க தமிழர்களையும் தமிழ் மக்களையும் ஏமாற்ற செய்யக்கூடிய ஒரு செயலா இருக்கு. அதற்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்கிறது தான் தமிழ் சமூக கூட்டணி, பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாம் இணைந்து ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கோம். எங்களுடைய கேள்வி என்னன்னா, 12 கோடி பேர் இருக்கக்கூடிய பீகார்ல மாநில உரிமை அடிப்படையில சாதி ரீதியான கணக்கெடுப்பு எடுக்க முடிகிறது, தெலுங்கானாவில் எடுக்க முடிகிறது, கேரளாவில் எடுக்க முடிகிறது, கர்நாடகாவில் எடுக்க முடிகிறது. ஆனால் மாநில சுயாட்சி பேசக்கூடிய திமுக, சமூக நீதி பேசக்கூடிய திமுக ஏன் எடுக்க மறுக்கிறது? முழுக்க முழுக்க இவர்கள் தமிழர்களை ஒழித்து கட்ட வேண்டும், தமிழர்களை வந்து அடக்குமுறை பண்ண வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையிலையும் தாங்கள் உண்மையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தால் நாடார், தேவர், தேவேந்திரர், கவுண்டர், முத்தரையர், முதலியார், புள்ளமர் இப்படி எல்லா சாதிகளுமே மிக பெரும்பான்மையா இருக்கும். இந்த இவங்க ஜாதியை கம்பேர் பண்ணும்போது இவங்க எல்லாம் மிக பெருமையான கோடிக்கணக்கில் வரக்கூடிய அந்த சூழல் இருக்கிறதுனால இவங்கெல்லாம் அவங்களோட எண்ணிக்கை உண்மையான எண்ணிக்கை தெரிஞ்சுட்டா 10,000 பேர் நம்மளை ஆட்சி பண்றதா, இவனை தமிழகத்திலிருந்து துரத்தணும், நம்மளாம் ஒற்றுமையா இருக்கணும், தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும், தமிழ் மொழி காக்கிறதுக்கு தமிழரால தான் முடியும், திராவிட மாடல் ஆட்சியை ஒழித்து கட்ட வேண்டும், தமிழ் மாடல் ஆட்சியை உருவாக்க வேண்டுங்கிற எண்ணம் வந்து விடுங்கிற காரணத்துக்காக இவங்களுக்கு வந்து சாதி ரீதியான கணக்கெடுப்பு எடுக்கல அப்படிங்கிறத எங்களுடைய வாதம்.
இப்போ இன்னைக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு இந்த தொடர் முழக்கம் போராட்டம் வந்து இப்ப திமுகவை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவா, இல்ல வந்து உங்கள் சாதி வாரியாக இருக்கக்கூடிய மக்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவா?
1931ல இருந்து இது வரைக்கும் இது வந்து இது சம்பந்தமா எந்த ஒரு கணக்கெடுப்பும் எடுக்கப்படல. தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் அவர்களா இருக்கட்டும், நாம் தமிழர் அமைப்பு சீமானாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் தொடர்ந்து இதுக்காக குரல் கொடுத்துட்டு வராங்க. ஆனால் எங்களுடைய ஒற்றுமையை உறுதியை நிலைநிறுத்துவதற்காகவும் எங்களுடைய மக்கள் தொகை எண்ணிக்கை எவ்வளவுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் தமிழர்கள் நாட்டை தமிழர்கள் தான் ஆள வேண்டுங்கிற அடிப்படையிலையும், சொல்ல போனா நீதி கட்சி காலத்துல 100% இடஒதுக்கீடு இருந்துச்சு. ஒவ்வொரு ஜாதி எவ்வளவு என்னென்ன ஜாதி இருக்கோ அந்த ஜாதி எத்தனை சதவீதம் இருக்கோ அந்த ஜாதியில பொருளாதாரத்துல பின்னடைவா உள்ள ஆட்கள், கல்வியில பின்னடைவா உள்ள ஆட்கள், அவங்களுடைய வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்டதுதான் இடஒதுக்கீடு. அப்போ அந்த இடஒதுக்கீடு சம்பந்தமான அந்த விஷயத்தை செய்ய முடிக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில எல்லாரும் ஒன்று திரண்டு, ஒரு சமூகம் மட்டும் கிடையாது, எல்லா சமுதாயமும் தமிழ் சமுதாயங்கள் அனைத்தும் ஒன்று திரண்டு ஒட்டுமொத்தமாக ஒரே குரலாக தமிழக அரசிடம் வேண்டுகோள் வைக்கிறாங்க. இப்ப உண்மையில தமிழக அரசு என்ன செய்யணும்? ஒட்டுமொத்த தமிழர்களும் இந்த விஷயத்துக்காக போராடுறாங்க, இதை நம்ம கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு இவங்க செய்யாம பீகார் முதல்வருக்கு அதிகாரம் இருக்கிறது, தெலுங்கானா முதல்வருக்கான தமிழ்நாடு முதல்வருக்கு அதிகாரம் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி சும்மா கண் துடைப்பு நாடகமாக மத்திய அரசுக்கு வந்து கடிதம் எழுதிட்டு இருக்காரு.
ஆனா மத்திய அரசு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, மாநில அரசு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான அனுமதி கொடுத்துட்டாங்க. அது வந்து கோர்ட்லயும் வந்து சொல்லிட்டாங்க எடுக்கணும் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாம மக்கள் தொகை கணக்கெடுப்பு முதல்ல எடுங்க, அதுக்கப்புறம் வந்து சாதி வாரி கணக்கெடுப்பும் எடுத்தா அது வந்து தொகுதி வாரியாகவும் மக்கள் எவ்வளவு சமூகத்தினர் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்குவாங்கன்னு தான் சொல்லியிருந்தாங்க. இப்ப நீங்க அந்த கோரிக்கை வந்து இப்ப நீங்க இங்க போராட்டம் வைக்கிறதுக்கு நீங்க திரும்பவும் வந்து கோர்ட்டையே நாடி இருக்கலாமே.
கோர்ட்டு நாடுறது வந்து சட்டப்படி நாடுவாங்க, அதுல பிரச்சனை இல்லை. ஆனால் தமிழக மக்களுடைய உணர்வை தமிழக முதல்வர் புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். ஏன்னா இவர் வந்து தமிழ்நாட்டிலுடைய முதலமைச்சராக தான் இருக்காரு. இவர் வந்து தெலுங்கானாவுக்கும் ஆந்திராவுக்கும் முதலமைச்சராக கிடையாது. அப்படிங்கும்போது ஒட்டுமொத்த தமிழர்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் இதற்கான அறிவிப்பை அவர் வெளியிட வேண்டும் அப்படிங்கிறது தான் தமிழ் குடிகளுடைய கோரிக்கை. அதை அவர் நிறைவேற்ற வேண்டியது அவருடைய கடமை, கட்டாயம். அப்படி செய்யப்படவில்லை என்றால் தமிழ்நாட்டில் வந்து திராவிட மாடல் ஆட்சி முற்றிலும் ஒழித்து கட்டப்பட்டு தமிழ் சமுதாயத்துடைய ஆட்சி தமிழ் மாடல் ஆட்சி என்று ஒன்று உருவாகும். அதற்கு ஒட்டுமொத்த தமிழ் குடிகளும் ஒன்று சேர்ந்து மாற்று மொழியினர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து வாக்குரிமையை அவங்களுக்கு கொடுக்காத ஒரு சூழல், அவங்களுக்கு அரசு வேலை கொடுக்காத ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய சூழல் உருவாகும்.
இப்போ நீங்க தூத்துக்குடியை சார்ந்தவர் தானே?
ஆமா,
இப்போ நீங்க தூத்துக்குடியில கனிமொழி அம்மையார் வந்து அந்த இடத்துல ஓட்டு சேகரிக்கும் பொழுது, வாக்கு சேகரிக்கும் பொழுது, அப்போ நீங்க அந்த மக்கள் எல்லாமே சேர்ந்து எங்களுக்கு வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு வேணும், மக்களுக்கான வந்து உரிமையை நீங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்க ஓட்டு போடாம எல்லாம் இருந்திருக்கணும்.
இல்ல கனிமொழி வந்து அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ஆள் கிடையாது. இப்ப நீங்க முதல்வர்கிட்ட கோரிக்கை வைக்கலாம், ஒரு சாதாரண எம்பி.
எப்படி பவர்ஃபுல்லான ஆளுன்னு இல்லைங்க, ஒரு நாடாளுமன்ற எம்பிங்க அவங்க.
ஆமா, சாதாரண நாடாளுமன்ற எம்பி தான். 40 எம்பி இருக்கிறதா அவங்க ஒரு சாதாரண ஒரு எம்பி. அவங்களுக்கு அந்த பவர்லாம் கிடையாது. முதலமைச்சருக்கு தான் அந்த பவர் உண்டு. சொல்ல போனா ஊராட்சி தலைவர் கூட அந்த பவர் உண்டு. ஆனா நாடாளுமன்ற உறுப்பினருக்குலாம் அந்த பவர் கிடையாது. அவங்ககிட்ட கேட்கக்கூடியதான் அவங்களுக்கு கட்சியோட கட்டுப்பாட்டை மீறி அவங்களால எதுவுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்ட நபர் வந்து இதுக்காகலாம் குரல் கொடுக்க மாட்டாங்க. நேரடியாக முதல்வர் அவர்களிடம் தான் நம்ம கோரிக்கை வைக்க முடியும். முதல்வர் அவர் தான் இதை செஞ்சு கொடுக்கணும்.
இப்போ அவங்களுடைய இப்போ உறவு முறையில பார்த்தா அவங்களுடைய தங்கை அப்படிங்கும் பொழுது இந்த கோரிக்கை அவங்களோட போய் சேர்ந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
ஏன் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமே இதுக்காக கொந்தளிச்சு போராட்டம் நடத்துறது, தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறாங்க, பல்வேறு போராட்டங்கள் முன்னெடுக்கிறாங்க. ஏன் முதல்வருக்கு நேரடி கவனத்துக்கு போகாதா? அதுக்கு ஒரு புரோக்கரை வச்சுதான் போகணுமா? அப்படி கிடையாது. நான் என்ன சொல்றேன், தமிழகத்தின் மக்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு அதற்காக அவர் செயல்பட வேண்டும். அதுக்காக தயாநிதி மாறனை போய் பார்க்கிறதோ, உதயநிதி பார்க்கிறதோ, கனிமொழியை பார்க்கிறதோ, அவங்க பாப்பா அவங்க குடும்ப நம்பரை வச்சுதான் பார்க்கணுமா?
அப்படின்னா இல்ல, இப்போ உங்களை சந்திக்க நேரடியாக சந்திக்க வந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை நீங்க வந்து எங்களுக்கு இந்த மாதிரி வேணும், இல்லைன்னா எங்களுடைய தொகுதியில நீங்க நிக்க வேணாம்னு நீங்க வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கணும் இல்லையா?
இல்ல, நாங்க வந்து நாடார் தொகுதியில் நாடார் அல்லாதவர்கள் நிற்கக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருந்தோம். கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தோம். ஆனால் வந்து ஜனநாயக ரீதியாக தேர்தல் நடக்கவில்லை.
அவங்க நாடாரா?
வாக்கு அவங்க நாடார் கிடையாது. அவங்க எப்படி நாடாரு? அவங்க தெலுங்கர்.
ம்
அவங்க அப்பா இசைவாளர் கருணாநிதி அப்படின்னா அவர் தெலுங்கர் தானே. அப்ப அவங்க நாடார்னா அப்ப கருணாநிதி நாடாருன்னு சொல்லி நீங்க சொல்லணும். கனிமொழி நாடார் என்றால் கருணாநிதி நாடாரு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாடாரு அப்படி இல்லை நீங்க சொல்லணும். அவங்க முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்கே அவங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. அவங்க எப்படி நாடார் இருக்க முடியும்? தமிழ் சமுதாயமே அவங்க கிடையாதுன்னு சொல்றோம். நீங்க நாடாருன்னு எப்படி கேள்வி கேட்கீங்க?
ம் இப்போ நீங்க வந்து கனிமொழி கிட்ட வந்து எந்த ஒரு கோரிக்கையும் வச்சு அது எடுபடாதுங்கிறதுனாலதான் நீங்க போராட்டம் நடத்துறீங்களா?
கனிமொழிக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைங்க. கனிமொழி வந்து ஒரு சாதாரண எம்பி. அவங்கள பத்தி நீங்க இந்த கேள்விகளை கேட்கறதே தப்பு. அவங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது.
ம்
அதாவது தூத்துக்குடி டு திருச்செந்தூர்ல ஒரு மெயின் ரோடு இருக்கு. அந்த சாலைக்கு பேர் தேசிய பாதுகாப்பு சாலை. கிட்டத்தட்ட 38 கிலோமீட்டர்.
38 கிலோமீட்டர் கடக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? மற்ற ரோடுகளா இருந்தா அதிகபட்சம் 38 நிமிஷத்துல கடந்துடலாம். ஆனா அந்த ரோடை நீங்க கடக்கணும்னா 38 மணி நேரம் ஆகும், சாரி 3 மணி நேரம் ஆகும். அந்த அளவுக்கு படு மோசமா இருக்கு. திருச்செந்தூர் கோயிலுக்கு நீங்க போயிருக்கீங்களா? அதை சுத்தி வந்து அடிப்படை வசதிகள் எதுவுமே கிடையாது. சொல்ல போனா தூத்துக்குடி வந்து ஒரு மிகப்பெரிய இயற்கை துறைமுகம். அதற்கு ஒரு வேலையும் அவங்க செய்யல. எம்பிங்கிற வகையில ஒரு வந்தே பாரத் ரயில கூட அவங்களால விடுறதுக்கு அவங்களால முடியல. ஒரு முதுகெலும் பெற்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே தெரியாது. இந்த மக்களுடைய பிரச்சனை என்னன்னு தெரியாது, பனை தொழிலாளர்களுடைய பிரச்சனை என்னன்னு தெரியாது, அங்க உள்ள தொழில் என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. பனை தொழிலாளர்கள் பிரச்சனை மிகப்பெரிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பனை மர கல் இறக்கி அனுமதி வழங்க வேண்டும், பனைமரம் இறங்கி விற்பனை செய்ய வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழகத்தில் உள்ள பனைமரம் இறக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களும் போராடிட்டு வராங்க. தமிழ்நாட்டில் அதிக பனைமரம் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் ஒன்று தூத்துக்குடி. அது சம்பந்தமா ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் பேசல. அவங்களுடைய நோக்கம் என்ன? முழுக்க முழுக்க தமிழ் மக்களுக்கு எதிராகவும் தமிழர்களுடைய தொழிலுக்கு எதிராகவும் செயல்படுறதுதான். அவங்க வந்து எதுல எவ்வளவு கமிஷன் கிடைக்கும், என்ன செய்யலாம், அதை தான் செய்யலாங்கிறத தவிர டெவலப்மெண்ட்ங்கிற ஒரு விஷயத்தை கூட செஞ்சது கிடையாது. கனிமொழியாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த திமுக எம்பிக்களாக இருக்கட்டும், யாருமே ஒண்ணுமே செய்யல. இதுதான் நிலைமை. நீங்க வேணா நான் சொல்ல உண்மையா இல்லையான்னா நீங்க தூத்துக்குடி டு திருச்செந்தூர் ஒரு தடவை கார்ல பயணம் செஞ்சு பாருங்க, இந்த விஷயம் தெரியும்.
இப்போ இன்னைக்கு நீங்க நடத்தி இருக்கக்கூடிய போராட்டம் இப்போ வந்து அனைத்து சமூகத்தினரும் வந்து இந்த போராட்டங்கள்ல கலந்துருக்காங்க. இப்ப இந்த போராட்டம் வந்து உங்களுக்கு அடுத்ததுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து நம்பிக்கை இருக்கா? ஏன்னா ஏற்கனவே இது வந்து ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி ஒரு போராட்டமாக நடந்திருக்கு.
10 நாள் போராட்டம் நடக்கல, அதாவது ஒரு கலந்தாய்வு கூட்டம், ஆலோசனை கூட்டம் போட்டு ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் அரசிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
ஒரு ஆலோசனை கூட்டமாக நடந்திருக்கு.
அவர்கள் நிறைவேற்றாத பட்சத்தில் இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் வந்து பகிரங்கமாக ஒரு அறிக்கை கொடுத்து ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. பட்ஜெட் கூட்டத்தொடர் தமிழ்நாடு பட்ஜெட் இதுல வந்து நிச்சயம் நீங்க இதுக்கு அறிவிக்க வேண்டும், நிதி ஒதுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் தொடர் போராட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து சமுதாய மக்களும் மிகப்பெரிய அளவில் நடக்கும் அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. இதை செய்யலைன்னா 69% இடஒதுக்கீடு நம்ம விட்டு பறி போயிடும். 69% இடஒதுக்கீடு இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு, அது நமக்கு பறி போயிடும் அப்படிங்கிற விஷயத்துல அவங்க ஒரு விழிப்புணர்வாக இதை தமிழக முதல்வருக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார்கள்.
தமிழ்நாடு
உண்மையான தமிழ் மக்களுக்கு அவர் வந்து ஆதரவா இருக்கணும், தமிழ் மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைத்தால் இதை அவர் செய்வாரு அப்படின்னு முழுமையா நம்புறோம். செய்யாத பட்சத்தில் ஐயா அன்புமணி ராமதாஸ் சொன்ன மாதிரி தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய கலவர பூமியை கூட வெடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
போராட்டம் வந்து திமுகவை வந்து பதவியிலிருந்து இறக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு போராட்டமாக இருக்குமா?
பொருளாதார ஏற்றத்தாழ்வை சரி செய்ய வேண்டியது அரசினுடைய கடமை. நீங்க வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு இல்லாம எப்படி வந்து எந்த சமுதாய மக்களை முன்னேறி இருக்காங்களா, அவங்க கஷ்டத்துல இருக்காங்களா எப்படி கண்டுபிடிப்பீங்க? எல்லா சமுதாயத்திலும் பொருளாதாரத்தில் கஷ்டப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். அதை சரி செய்ய வேண்டியது அரசனுடைய கடமை. அதை செய்ய வேண்டுங்கிறதுக்கு தான் இந்த தமிழ் சமூக கூட்டணிலாம் சேர்ந்து நாங்க போராடுறோம். அதே சமயத்துல இதை அவர்கள் செய்ய தவறினால் அதை செய்யக்கூடிய செய்ய தவறிய திராவிட மாடலை ஆட்சியை அகற்றிவிட்டு செய்யக்கூடிய தமிழ் மாடல் ஆட்சி. தமிழ் மாடல் ஆட்சி அப்படின்றால் உலகத்திற்கே கலாச்சாரம் பண்பாடு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்த ராஜராஜ சோழன் போன்ற உலகத்தை ஆண்ட கூட தமிழ் மன்னருடைய ஆட்சி போல ஒரு ஆட்சியை தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டும். தமிழக மக்களுக்கு எதிராகவும் தமிழ் மொழிக்கு எதிராகவும் யார் செயல்பட்டாலும் அவர்களை ஆட்சியிலிருந்து அகற்றுவோம். அதுக்கு தமிழ் சமூக கூட்டணி ஒற்றுமையாக செயல்படுவோம்.
இப்போ நீங்க மொழி அப்படிங்கும் பொழுது பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு பெரிய சர்ச்சையாக போயிட்டு இருக்கிறது இந்த மும்மொழி அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் போயிட்டு இருக்கு. இந்த மும்மொழி அப்படிங்கிறது வந்து ஹிந்தி அப்படிங்கறத வந்து பாஜக அரசும் சரி மத்திய அரசாங்கமும் வந்து மும்மொழியாக ஹிந்தியை எடுத்துக்கணும்னு சொல்லவே இல்லை. ஆனா வந்து திமுக வந்து மும்மொழியாக வந்து ஹிந்தியை தான் வந்து பெருசா வந்து சர்ச்சைக்கு உள்ளாக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஹிந்தி மொழி படிக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. எந்த மொழியை வேணாலும் யார் வேணாலும் அவங்க விருப்பப்பட்டா கத்துக்கிடலாம். 1938 முதல் முதலாக இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடக்கும்போது முதல் முதலாக உயிரை விட்டவர் தாளமுத்து என்கின்ற ஒரு நாடார். அதே போல தமிழ்நாடு என்று பெயர் வைப்பதற்காக 78 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் விட்டது ஒரு நாடார், சங்கரலிங்க நாடார். தமிழ் ஈழத்திற்காக முதல் முதல் உயிரை விட்டது முத்துக்குமார் என்கின்ற ஒரு நாடார். இப்படி தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழ் வளர்ச்சிக்கும் சொல்ல போனா மொழிவாரி மாநிலம் பிரிக்கும் போது கன்னியாகுமரி மாவட்டத்தை தாய் தமிழோடு இணைப்பதற்கு போராடியவர்கள் மார்சல் நேசம் நாடார் தலைமையில் பெற்று தந்தவர்கள் நாடார்கள். அதே போல சென்னையை வந்து ஆந்திராவோட தலைநகரமா மாத்தணும்னு நினைக்கும் போது தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று சொல்லி இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய தலைநகராக இருப்பதற்கு காரணம் நாடார்களுடைய போராட்டம், ம.பொ. சிவஞான கிராமணி. இப்படி தமிழர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் அதற்காக போராடக்கூடிய சமுதாயம் நாடார்கள் இருக்கிறார்கள். அதனால இவங்க சொல்லக்கூடிய எந்த விஷயமே ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைய சூழல்ல மொழி அன்னைக்கு வந்து மக்கள் ஏமாந்துருந்தாங்க. ஹிந்தினா என்னன்னு தெரியாது, அதை படிச்சு நம்ம என்ன பண்ண போறோம், எதுக்கு வந்து ஹிந்தி நம்ம தமிழை அழிச்சிட்டு நம்மளெல்லாம் ஹிந்தி பேச வச்சிருவாங்களோன்னு சொல்லி அப்பாவி மக்கள் ஏமாந்து அநியாயமாக உயிரிழந்தார்கள். அந்த போராட்டத்தின் வாயிலாக குளிர் காய்ந்தவர்கள் இன்றைய திராவிட கட்சி சேர்ந்தவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் யாராவது உயிரை விட்டுருக்காங்களா? இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க யாராவது இதுக்காக மிகப்பெரிய போராட்டம் நடத்திருக்காங்களா? எதுவுமே கிடையாது. இவனுங்க வீட்டு பிள்ளைகளை புறவழி வாசல்ல ஹிந்தி கத்து கொடுத்துட்டு எம்பியா இவரை ஏன் அனுப்புறீங்கன்னு கேட்டா தயாநிதி மாறன் ஏன் எம்பியா இருக்குன்னா அவருக்கு ஹிந்தி தெரியும் அதனால அனுப்புறேன்னு சொல்ற ஒரு அயோக்கியத்தனமான அரசியல் பண்ணது திராவிடர் கழகம். உண்மையாலுமே நீங்க வந்து மும்மொழி கொள்கையை கொண்டு வரணுமா, ரெண்டு மொழி கொள்கையை கொண்டு வரணுமா, ஒரு மொழி கொண்டு வரணுமா யோசிக்கணும். முதல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிக்கூடங்களிலும், குறிப்பாக அரசு பள்ளிகள், மெட்ரிகுலேஷன் பள்ளிகள், சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்கள், இன்டர்நேஷனல் பள்ளிக்கூடங்கள், இப்படி எந்த பள்ளிக்கூடம் வந்தாலும் முதல் மொழியாக தமிழை கற்றுக் கொடுக்கணும். அப்பதானே நீ வந்து தமிழ்நாட்டில் கூட முதலமைச்சர். ஆனா இவனுக்கு எதுவுமே செய்யறது இல்ல. முதல் மொழியா ஆங்கிலத்தை கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
சிபிஎஸ்சி ஸ்கூல்ல தமிழ்ங்கிற மொழியே கிடையாது. ஆனா தமிழ்நாட்டு பிள்ளைங்க தான் படிச்சுட்டு இருக்கு. முதலில் தமிழ்நாட்டில் மொத்த பள்ளிக்கூடத்திலையும் தமிழ் கத்துக் கொடுக்கணும். தமிழ் தான் முதல் மொழியா இருக்கணும். அதை செய்ய தவறிய அந்த பள்ளிக்கூடங்களை அரசுடைமையாக்கணும். இப்படி ஒரு தெளிவான சட்டத்தை தமிழக அரசு இயற்ற வேண்டும். ஆனால் தமிழர்கள் அல்லாதவர்கள் ஆட்சியில் இருப்பாங்க, இதெல்லாம் செய்யறது இல்லை. ரெண்டாவது, இருமொழி கொள்கை ஆங்கிலம் தான் இருக்கணுமா? ஏன் வெளில ஏன் ஹிந்தி இருக்கக்கூடாதா? ஏன் பிரெஞ்சு இருக்கக்கூடாதா? ஏன் ரஷ்ய மொழி இருக்கக்கூடாதா? அவனுக்கு பிடிச்ச மொழியை அவன் படிக்கட்டும். தமிழ் மொழியை முதல்ல முன்னிலைப்படுத்தணும்னு சொல்லி தமிழை வச்சு பிழைப்பை நடத்தக்கூடியவர்கள் தமிழ் மட்டும்தான் முதல் முழுமையான மொழி அப்படின்னு சொல்றதுக்கு யாருக்கா திராணி இருக்குதா? அரசுக்கு இருக்கா? அதெல்லாம் கிடையாது. மத்திய அரசு மும்மொழி கொள்கையை நடத்த வேண்டும். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், மும்மொழி கொள்கைக்காக தமிழ்நாட்டிலே உயிரை விட்டவர் சங்கரலிங்க நாடார். அவருடைய 13 கோரிக்கைகளில் ஒரு கோரிக்கை மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டிலே நடைமுறைப்படுத்த வேண்டும் சொல்லி அவர் உயிரை விட்டாரு. எதுக்கு காரணம் என்னன்னா, அவர் அதில் சொல்லியிருப்பார், பாம்பேல நான் என்ன வியாபாரம் செய்ய போனேன், அங்க மொழி தெரியாதனால் தொழிலை என்னால் சரிவர செய்ய முடியவில்லை அப்படிங்கிறது. தண்டி யாத்திரைக்கு காந்தி கூட வந்து பயணம் செஞ்சவர் வந்து தியாகி சங்கரலிங்க நாடார். தமிழ்நாட்டுல காந்தி வரும்போது சங்கரலிங்க நாடார் வீட்டுல போய் தங்கின வரலாறுலாம் இருக்கிறது. இது எதுக்கு சொல்றேன்னா, தேசியவாதிகள் எல்லாம் எந்த மொழி வேணாலும் கத்துக்கிடுங்க அப்படிங்கிற அடிப்படையில தான் செயல்பட்டாங்க. இவனுங்க முழுக்க முழுக்க தமிழை அழித்து விடுவார்கள், தமிழை அழித்து விடுவார்கள், தமிழை அழித்து விடுவார்கள் சொல்லிக்கிட்டு அவன் வீட்டு பொண்ணையும் அவன் வீட்டு பையனையும் அவன் நடத்துற பள்ளிக்கூடத்திலையும் முழுக்க முழுக்க ஹிந்தியை தான் பயன்படுத்தியிருக்காங்க. இவனுங்க தான் திராவிடர்கள் என்று சொல்லக்கூடிய தமிழ் இன விரோதிகள் தான் முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிராக வேலை செய்யறது.
பாஜகவின் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்றது வந்து சரியானதுதான். இப்ப அவர் வந்து ஒவ்வொரு வார்த்தைகளாக வந்து சொல்றது என்னன்னா, திருமா அவர்களும் வந்து ஒரு ஸ்கூல் நடத்துறாரு, விஜய் அவர்களும் ஸ்கூல் நடத்துறாங்க.
இல்ல, அவங்க நடத்துற ஸ்கூல்ல எல்லாம் தமிழே கிடையாது. அது வந்து 100% ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழை வளர்க்க வேண்டும், தமிழ் மொழியை காப்பாற்ற வேண்டும், தமிழர்களுக்கு மொழியை வந்து தமிழ் மொழி அழிந்து விடக்கூடாது. ஏன்னா உலகின் முதன்மை கல் தோன்றி மண் தோன்றிய காலத்தை முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ் மொழி. அந்த மொழி அழிஞ்சிடக்கூடாதுன்னா முதல்ல நீங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து பள்ளிக்கூடத்திலையும் முதல் லாங்குவேஜாக தமிழை கொண்டு வர்றதுக்கு முடிவு பண்ணலாம். ஆனால் இவங்க செய்ய மாட்டாங்க. ஆனா தமிழ் மாடல் ஆட்சி என்று வருகிறதோ அது நிச்சயம் செய்வோம். தமிழ் கற்றுக் கொடுக்காத பள்ளிக்கூடங்களை இழுத்து மூடணும். இதை தான் செய்யணும். தமிழை முதன்மணியா வச்சுட்டு அதுக்கப்புறம் அவன் இங்கிலீஷ் தேவைன்னா அவன் இங்கிலீஷ் படிக்கிட்டு ஹிந்தி படிக்கணும் படிக்கிட்டு நான் இருக்கேன், எனக்கு இங்கிலீஷ் தெரிய வேண்டாம், நான் ஹிந்தி தெரியணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா நான் டெல்லியில போய் ஒரு தொழில் பண்ணணும்னா ஹிந்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன், அதை நான் படிச்சுட்டு போறேன். இல்லை கேரளாவில் போய் ஒரு தொழில் பண்ணணும், மலையாளம் கத்துக்கிற போறேன். இல்லை ஆந்திராவில போய் ஒரு தொழில் பண்ணணும், தெலுங்கு கத்துக்க போறேன். இல்லை மகாராஷ்டிராவுக்கு போகணும், மராட்டியை கத்துக்க போறேன். நீ வந்து நான் எந்த மொழி படிப்பேன்னு முடிவு பண்றதுக்கு நீ யாரு? நீ வந்து மக்கள் சார்ந்த விஷயம் தானே செய்யணும். மக்கள் எதை விரும்புகிறாரோ அதை தானே செய்யணும். எதுக்கு நீ வந்து சிபிஎஸ் பாடத்துல முதல் மொழி ஆங்கிலம், ரெண்டாவது பாடம் பிரெஞ்சுன்னு கத்து கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஆனா உதயநிதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கான நிதியை வந்து நீ வாங்கி கொடுக்கறதுக்கு நீ துப்பு இல்ல, நீ எல்லாம் வந்து எங்களுக்கு சவால் விடுறியா அப்படின்னா பாஜகவின் தலைவர் வந்து பேசியிருக்காரு.
இது வந்து ஏமாற்று வேலை. இது வந்து மத்திய அரசுக்கும் அவங்களுக்கும் உள்ள விஷயம். இது வந்து தமிழர்களை ஏமாற்றுவதற்கும் இவனுக்கு செய்யற தவறுகளை சரி செய்வதற்கும் இவங்க டாஸ்மாக் வியாபாரம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா தமிழ் மக்களை கொலை செஞ்சுட்டு வர அந்த விஷயத்தை மறைப்பதற்கும் இந்த மாதிரியான வேலைகளை செய்து வருகிறார்கள். உண்மையாலுமே இவனுக்கு அக்கறை இருக்குன்னா தமிழ்நாட்டில் அனைத்து பள்ளிக்கூடங்களிலும் தமிழ் முதல் மொழியாக வர வேண்டும் அப்படின்னு சொல்றதுக்கு உதயநிதிக்கோ இல்ல முதல்வர் ஸ்டாலினுக்கோ திராணி இருக்கா?
ஆனா அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு,
அண்ணாமலை சொல்றதை வரவேற்கிறோம் இந்த விஷயத்துல. அதே சமயத்தில் தமிழ்நாட்டுல வந்து தமிழர்கள் தான் ஆட்சிக்கு வர வேண்டும். அப்பதான் தமிழ் மொழியை காப்பாற்றப்படும். தமிழ் மொழி அறிவு இல்லாமல் முதல்வர் ஸ்டாலின் வந்து என்ன சொல்றாரு, நீ எல்லாம் அப்பா அப்பான்னு கூப்பிடுங்கன்னு சொல்றாரு. தாய்மொழி தாய் நாடு அப்படின்னு தாய்க்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நாடு தமிழ்நாடு. அவங்க தெலுங்கு நாடு, தெலுங்கர்கள் அங்க வந்து அப்பாவுக்கு ஏதோ முக்கியம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், நமக்கு தெரியாது. தெலுங்கு நாட்டுல தமிழ்நாட்டுல எல்லாரையும் அக்கா தங்கச்சியாக அம்மாவாக பார்க்கக்கூடியவர்கள். ஆனால் அப்பாவாக யாரும் பார்க்க மாட்டார்கள். அப்படி பார்த்தால் அவன் தமிழனாக இருக்க மாட்டான். தமிழன் எவனும் அடுத்தவனை அப்பா என்று கூற மாட்டான்.
ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்றாரு, தமிழகத்துல இருக்கக்கூடிய பெண்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு திராவிட அரசு தான் காரணம் அப்படின்னு.
ஆமா, டெய்லி வந்து 7 வழக்கு 8 வழக்கு பாலியல் துன்புறுத்தல், பாலியல் கொலை, பாலியல் இதுன்னு சொல்லி நடந்துகிட்டே இருக்கு. இதுல இருந்து தெரியுது அவர் எந்த அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாரு. சரி, அந்த யார் அந்த சாரணி இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்களா? இவர் அப்பா தானே, இவர் பொண்ணு உண்மையாலுமே பாதிக்கப்பட்டிருந்தால் அண்ணாமலை பல்கலைக்கழக வளாகத்துல இவர் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டிருந்தால் அவர் இந்நேரம் அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்காம இருப்பாரா? யார் அந்த சாருன்றது கண்டுபிடிக்காம இருப்பாரா? உண்மையாலுமே இவருக்கு அப்பாங்கிற அந்த தகுதி வேண்டும் என்றால் இது போன்ற சம்பவங்களில் உடனடியாக சரி செய்ய வேண்டாம். பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணியை நீங்க மகளா பார்க்க நினைக்கின்ற போது அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட அநீதிக்கு சரி செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை தானே.
இப்ப ஜெயலலிதாவே எல்லாருமே வந்து தமிழக மக்கள் எல்லாம் அம்மானை தானே கூப்பிட்டாங்க.
ஏன் செய்யல? அதுதான் சொல்ற, தமிழக மக்கள் பெண்களை அம்மாவை கூப்பிடுறது வழக்கம். எல்லா பெண்களையும் அம்மானு தான் கூப்பிடுவோம். அம்மாவாக, அக்காவாக, தங்கையாக எல்லாருக்கிட்டையும் அன்பா பழகிறதா தமிழருடைய பழக்க வழக்கம். ரோட்ல போற எவரையும் அப்பான்னு தமிழர்கள் கூப்பிட மாட்டாங்க. அதுதான் தமிழ் கலாச்சாரம்.
அன்புமணி அவர்கள் தலைமையில இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இது அனைத்து சமூகத்தினருடைய போராட்டம் வந்து எந்த நிலையில இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? ஏன்னா இப்ப முதல்வர் கிட்ட இருந்து ஏதாவது தகவல்கள், ஏதாவது வந்து கருத்துக்கள் ஏதாவது வந்திருக்கா?
மக்களுடைய ஒட்டுமொத்த கருத்து, ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தை கருத்தை பிரதிபலிக்கும் விதமாக அண்ணன் அன்புமணி அவர்கள் இந்த கோரிக்கை வச்சிருக்காங்க. அடுத்தது சீமான் அவர்கள் வருகின்ற 1ஆம் தேதி மிகப்பெரிய பேரணி, போராட்டம், பொதுக்கூட்டம் நடத்த போறாங்க. எல்லாம் நடக்க போகிறது. அப்படி இருக்கும்போது இது வந்து ஒட்டுமொத்த தமிழர்களுடைய கோரிக்கையாக, ஒட்டுமொத்த சமுதாயத்தின் கோரிக்கையாக இருக்கும்போது முதல்வருடைய கவனத்துக்கு உளவுத்துறை அப்பவே கொண்டு சென்றிருக்கும். அவங்க உடனடியாக இதை சரி செய்யணும். சரி செஞ்சாதான் சரி. அதாவது எல்லாரையும் அப்பா இருக்கணும்னு அவர் நினைக்கிறது தப்பு கிடையாது. அப்பாவா இருக்கணும் ஒரு குடும்ப தலைவன். குடும்ப தலைவன் போது குடும்பத்தில் யாருக்கு எந்த பிரச்சனை என்றாலும் அதை சரி செய்ய வேண்டும். ஏன் உங்களை அப்பான்னு தான் கூப்பிடுமா, மாமான்னு கூப்பிடக்கூடாதா?
இல்ல மாமா இல்ல சார்,
இல்ல மாமான்னு கூப்பிடக்கூடாதா? மாமாங்கிறது நல்ல இதுதானே. ஏன் மாமான்னு எல்லாரும் கூப்பிடலாமே? இங்கிலீஷ்ல அங்கிள், என்னதான் அங்கிளா?
அந்த மாதிரி கூப்பிட வேண்டியதானே? என் அப்பா தான் கூப்பிடுமா என்ன? மாமான்னா அம்மா கூட பிறந்தா அண்ணன் தம்பி, மாமா மச்சான் அப்படி கூப்பிடுறதா தமிழுடைய பழக்கம். அதனால முதல்வர் ஸ்டாலினை எல்லாரும் மாமா என்று அன்பாக அழைக்க வேண்டும் என்கிறத நான் அந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.